OH cinema நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து 1000 திரைப்படங்களில் ஸ்டண்ட் நடிகராக நடித்த ஒருத்தரை பற்றி நான் சொல்ல போகிறேன். 1000 படங்களில் ஸ்டண்ட் கலைஞராக நடித்த ஒரு இளைஞரை பற்றி. இதில் அதுக்கு பின்னாடி இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த 1000 படங்களில் ஸ்டண்ட் நடிகராக, ஸ்டண்ட் ஆக்டர் அப்படின்னு சொல்கிறோம்ல, சண்டை வீரராக படங்களில் நடித்த இந்த இளைஞர் இருக்கார்ல, இவர் வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படத்தில் கதாநாயகனாக நடித்தவர். அதான் இதில் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, அவருடைய பேர் வந்து ரமேஷ் பாபு,
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Karate Ramesh அப்படின்னு சொல்லலாம். கராத்தே வீரர் அவர், வேலூரை சேர்ந்தவர். யோசிச்சு பாருங்க, இவர் எப்படி எனக்கு அறிமுகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? 1983ஆம் வருடம் அந்த காலகட்டத்தில் வடலூரான் கம்பைன்ஸ்ன்ற ஒரு பட நிறுவனம் இருந்துச்சு. அந்த நிறுவனம் தான் விஜயகாந்தை வச்சு சட்டம் ஒரு இருட்டறை படத்தை தயாரித்த பட நிறுவனம். சட்டம் ஒரு இருட்டறை அந்த படம் வந்து தயாரித்து வடலூர் சிதம்பரம் அப்படின்னு பேர், அவர் தான் படத்தினுடைய தயாரிப்பாளர். அந்த படத்தை தயாரித்தார். எஸ்.ஏ. சந்திரசேகர் டைரக்ட் பண்ணார். விஜயகாந்த் கதாநாயகனாக நடித்தார். விஜயகாந்த் நடித்து 100 நாட்கள் ஓடிய முதல் படம். விஜயகாந்துக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்த படமே அந்த படம் தான், சட்டம் ஒரு இருட்டறை தான். எஸ்.ஏ. சந்திரசேகருக்கும் மிகப்பெரிய வாழ்க்கையை உண்டாக்கி கொடுத்த படம் சட்டம் ஒரு இருட்டறை. அந்த படத்தை தயாரித்த பட நிறுவனம் அதுக்கடுத்து சாதிக்கு ஒரு நீதி அப்படின்ற பேரில் விஜயகாந்த கதாநாயகனை வச்சு இன்னொரு படம் பண்ணாங்க. அது ரெண்டாவது படம். அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலை. அதுக்கடுத்து மூணாவது படம் விஜயகாந்த ஹீரோவை வச்சு ஒரு படத்தை பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் வடலூர் சிதம்பரம் முயற்சி செய்தார். அந்த தயாரிப்பில் இறங்கினார். விஜயகாந்த்ட்டையும் பார்த்தாச்சு, பேசியாச்சு. விஜயகாந்தும் அந்த படத்துக்கு கேல் ஷீட் தர்றேன் அப்படின்றது மாதிரிலாம் சொல்லிட்டார். அந்த படத்தினுடைய இயக்குனர் கே விஜயன். கே விஜயன்னா யாருன்னா, நடிகர் சிவாஜி கணேசனை வச்சு நிறைய படம் பண்ணவர். அண்ணன் தீபம், அண்ணன் ஒரு கோயில் இருக்குல்ல, சிவாஜி ஆக்ட் பண்ண அண்ணன் ஒரு கோயில், தீபம், திரிசூலம், இந்த படமெல்லாம் டைரக்ட் பண்ண கே விஜயன். கே விஜயன் தான் டைரக்டர் அந்த படத்துக்கு. அப்படி வரும்போது விஜயகாந்த் அப்போ நிறைய படம் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் விஜயகாந்த் அந்த கேல்ஷீட் மேட்டர் அப்படின்ற ஒரு மேட்டரில் அது சில பிரச்சனைகள் அப்படின்போது அந்த கேல்ஷீட்டு ப்ரொடியூசர் கேட்ட அந்த காலகட்டத்தில் விஜயகாந்த் தரலை அப்படிங்களேன். அது ஒரு விஜயகாந்தும் ப்ரொடியூசரும் சந்திக்கிறது பேசுகிறது அப்படின்ற மேட்டரில் வந்து ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அவர் மனசுக்குள்ளே என்ன நினச்சாருன்னா, விஜயகாந்த் சட்டம் இருட்டறைக்கு முன்னாடியே விஜயகாந்த் பல படங்களை நடித்தவர் தானே, நடித்து அந்த படங்கள்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடாமல் இருக்கும்போது தானே விஜயகாந்த் சட்டம் இருட்டறை படத்தில் ஹீரோவாக போட்டு நம்ம வந்து விஜயகாந்துக்கு வாழ்க்கையை கொடுத்தோம். அப்படி வரும்போது இப்போ விஜயகாந்த் ரொம்ப பிஸியாகி நமக்கு கால்ஷீட் கொடுக்குறதுக்கு பிரச்சனை அப்படி இப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஏன் விஜயகாந்துக்காக அலைஞ்சிட்டு கிடக்கணும்? விஜயகாந்த் மாதிரி இன்னொரு ஹீரோவை உருவாக்க வேண்டியதானே அப்படின்னு நினச்சி அவர் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டார். விஜயகாந்துக்கு சினிமா ஃபைட்டு தானே தெரியும், சினிமாவில் Stunt Master என்ன சொல்லித் தர்றாரோ அதை விஜயகாந்த் பண்ணுவார். அப்படி இல்லாமல் உண்மையாகவே ஒரு ஃபைட்டு தெரிஞ்ச சினிமாவுக்கு வெளியவே சண்டை விஷயங்கள்லாம் நல்ல பயிற்சி பெற்ற ஒரு இளைஞனை நம்ம கதாநாயகனை அறிமுகப்படுத்தினா என்ன, விஜயகாந்தை உருவாக்குன மாதிரி இன்னொரு இளைஞனை கதாநாயகனை உருவாக்குனா என்ன அப்படின்னு மனசுக்குள்ளே பிளான் போட்டு அதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது குமுதம் பத்திரிகையில் அந்த வாரத்தில் ஒரு கட்டுரை வந்துருந்துச்சு. வேலூரை சேர்ந்த ஒரு இளைஞனுடைய ஃபோட்டோவை போட்டு ரமேஷ் பாபுன்னு சொல்லி பேர். இவர் வந்து வேலூரில் வேலப்பாடி அப்படின்ற ஏரியாவில் இவர் இருக்கார். இவர் ஒரு கராத்தே வீரர். அப்போ கராத்தே வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்த நேரம். புருஷ்லி சினிமாவில் வந்து தோன்றி அதுக்கு பிறகு ஜாக்கி சான் சினிமாவுக்கு வந்து அப்படியே எங்கே பார்த்தாலும் கராத்தே அப்படின்னாலே எல்லோரும் அண்ணாந்து பார்க்குற லெவலில் ஒரு மதிப்பு மரியாதை கராத்தேக்கு இருந்த நேரம். அப்போ இது மாதிரி வேலூரில் வந்து ரமேஷ் பாபுன்னு ஒருத்தர் வந்து கராத்தே வீரர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து உலக கராத்தே போட்டியில் இந்தியாவின் சார்பாக அனுப்பப்பட்ட 5 இளைஞர்கள், 5 கராத்தே வீரர்களை இவர் ஒரு ஆள், இந்த ரமேஷ் பாபு. இவர் வந்து தாய்வான் நாட்டில் நடந்த உலக கராத்தே போட்டியில் வந்து போயிட்டு வந்திருக்காரு அப்படின்னு போட்டு அவர் ஃபோட்டோவெல்லாம் போட்டு பத்திரிகையில் வந்துருந்துச்சு. நான் வடலூர் அண்ட் கம்பைன்ஸுக்கு நான் தான் PRO. அப்போ அந்த ப்ரொடியூசர் நாங்கள் எல்லாருமே குமுதத்தை படித்தோம் அப்படிங்களேன். உடனே அந்த வேலூரில் இருக்கக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை காண்டாக்ட் பண்ணி அந்த ப்ரொடியூசர் வந்து கேட்கும்போது அவர் சொன்ன அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னார், எனக்கு தெரிஞ்ச பையன்தான் அந்த பையன், நான் வேணால் மெட்ராஸுக்கு வேணால் நானே கூப்பிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூப்பிட்டு வந்துட்டார். அந்த ரமேஷ் பாபுவை கூப்பிட்டு வந்து இது பண்ணார். அந்த ரமேஷ் பாபு வந்து அந்த கராத்தே பயிற்சி இந்த விஷயங்கள் எல்லாமே தன்னுடைய மாணவர்களோடு வந்து அந்த காலெல்லாம் அப்படியே எட்டி உயரத்துக்கு தூக்குவாங்கல்ல கராத்தே வீரர்கள், அந்த பேட்டர்ன் எல்லாம் செஞ்சு காமிச்சார். செஞ்சு காமிச்சோடனே எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. பிடிச்ச உடனே அந்த படத்தில் கதாநாயகனை அவர் ஆக்கிட்டோம். அந்த படம் தான் நீரு பூத்த நெருப்புன்னு ஒரு படம். அண்ணன் தங்கச்சி பாசத்தை வச்சு ஒரு கதை. அண்ணனாக நடித்தவர். அதை சினிமா வாய்ப்பு எப்படி வருது பாருங்க. குமுதம் பத்திரிகையை பார்த்து சினிமாவை கொஞ்சம் கூட வாழ்க்கையில் நினைக்காத ஒரு ஆள். அதில் எப்படின்னா அந்த உலக கராத்தே போட்டிக்கெல்லாம் அவர் போயிட்டு வந்தோடனே அவர் நேர்த்திக்கடன் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது திருப்பதியில் போய் அவர் மொட்டை அடித்து மொட்டை தலையோடு இருக்கார். நாங்கள் போகும்போது அப்போ தான் வழுக்க தலை, தலையில் முடியே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவரை வந்து கதாநாயகனாக தேர்ந்தெடுத்து நீர் பூத்த நெருப்பு படத்தில் கதாநாயகன். அவருக்கு அண்ணன் தங்கச்சி பாசத்தை வச்சு கதை. அவருக்கு தங்கச்சியாக நடித்தவர் யார்? விஜயசாந்தி. விஜயசாந்தி இவருக்கு தங்கச்சி. அந்த நீர் பூத்த நெருப்பு படம் எடுத்து அதில் வந்து ஃபைட்டெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் படம் எதிர்பார்த்த அளவுக்கு படம் ஓடலை, படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஃப்ளாப்பு. ஆன பிறகு அவருக்கு வந்து அடுத்து, ஏன்னா சினிமான்னு வந்தாச்சு, நீ அடுத்து வாய்ப்பு அப்படின்னு இருக்குல்ல, அதுக்கடுத்து தியாகராஜன், நடிகர் தியாகராஜன் பிரசாந்துங்க அப்பா இருக்கார்ல, அவர் கதாநாயகன் நடித்த ஒரு படம் வந்து கொம்பேரி மூக்கன் அப்படின்னு ஒரு படம், அதில் அவர் நடித்தார். அப்புறம் விஜயகாந்த் நடிக்க வேங்கையின் மைந்தன் சொல்லி ராமநாராயணன் டைரக்ஷன், அதில் வந்து இதெல்லாம் சப்போர்ட்டிங் ரோல்ஸ் பண்ணார். இதை மாதிரி பல படங்களை சப்போர்ட்டிங் ரோல்ஸ்லாம் பண்ண பிறகு இவர் பேரே வந்து கராத்தே ரமேஷ்னு பேர். ஆக்சுவலாக இந்த தமிழ்நாடுல இருக்கக்கூடிய பெண் போலீஸ் இருக்காங்க, லேடிஸ் போலீஸுக்கு இவர் தான் வந்து கோச்சர், கராத்தே பயிற்சிகள் கொடுப்பவர் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ப்ராக்டிக்கலாக யோசித்தார். அதை கிட்டத்தட்ட சார்ல்ஸ் டார்வினுடைய தியரி ஆஃப் எவல்யூஷன் தான், பரிணாம கொள்கைப்படி, அதாவது adaptation according to the situation அப்படின்னு. அதாவது படத்தில் நடிக்க வந்தாச்சு, ஹீரோவாக வந்தோம், ஹீரோவாக ஒர்க் அவுட் ஆகலை, சப்போர்ட்டிங் கேரக்டரில் சில படங்களை பண்ணோம், அதுவும் பெருசாக வந்து ஏதோ அப்பப்போ ஏதாவது ஒரு படங்களுக்கு போய் ட்ரை பண்ண வேண்டியது இருக்குது. இதை விட நமக்கு தான் தெரியும்ல, சண்டை பயிற்சியெல்லாம் பக்காவாக தெரிஞ்சால் தானே, நம்ம ஏன் ஸ்டண்ட் யூனியனில் போய் நம்ம ஸ்டண்ட்டு நடிகராக மாறிட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டண்ட்டு நடிகர் சங்கம் இருக்குல்ல, அதில் போய் அவர் மெம்பர் ஆகிட்டார். மெம்பரான பிறகு அதில் வந்து கணக்கு போட்டுக்கோங்க. இப்போ 1983 அந்த படம் ஸ்க்ரீனுக்கு வந்திருக்கு. ஒரு வருஷத்துலேயே போய் அவர் மெம்பர் ஆகிட்டார். 1984லேயே மெம்பர் ஆகி இதுவரை அவர் வந்து 1000 திரைப்படங்களுக்கு மேலே தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி எல்லா லாங்குவேஜிலுமே 1000 ஃபிலிம்ஸு கிராஸ் ஆயாச்சு. 1000 திரைப்படங்களுக்கு மேலே ஸ்டண்ட்டு நடிகராக நடித்து அப்படின்றது பெரிய விஷயம் இல்லையா? கிட்டத்தட்ட 40 வருஷம் ஸ்டண்ட்டு நடிகராக 1000 திரைப்படங்களுக்கு மேலாக. மோகன்லாலுக்கு வந்து டூப், அதாவது ஸ்டண்ட்டு நடிகர் ஸ்டண்ட்டு போடுறதுன்றது வேற, ஸ்டண்ட் மோகன்லாலுக்கு டூப்பாக 50 திரைப்படங்கள், மம்மூட்டிக்கு டூப்பாக 50 திரைப்படங்கள், விஷ்ணுவர்தனுக்கும் இவருக்கும் ஃபேஸ் சிமிலாரிட்டி இருக்கும், அதனால் விஷ்ணுவர்தனுக்கு டூப்பாக 50 திரைப்படங்கள். அதுபோல் ஸ்டண்டு நடிகராக எல்லாருடைய திரைப்படத்துலையுமே ரஜினிகாந்த்லேருந்து, கமலஹாசன்லேருந்து, விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு, சரத்குமார், கார்த்திக்லேருந்து, விஜய் படத்துலேருந்து, அஜித் படத்துலேருந்து எல்லா படத்துலையும் பண்ணியாச்சு. அதில் குறிப்பிட்டு கூறுவதாக இருந்தால் இப்போ ரஜினிகாந்த் படம் அப்படின்லாம் இருக்குல்ல, அது பார்த்திங்கன்னா மனிதன், பாண்டியன், ராஜா சின்னரோஜா, தளபதி, எந்திரன், பாபா, சந்திரமுகி, இந்த படங்கள் எல்லாம் அவர் ஸ்டண்ட் நடிகராக வந்திருக்கிறார். விஜயகாந்த் கூட படம் ஃபுல்லாகவே கேப்டன் பிரபாகரன் படத்தில் ஒரு கமாண்டராக படம் ஃபுல்லாகவே வருவார் விஜயகாந்த் கூட. மாநகர காவல் அந்த திரைப்படத்தில் விஜயகாந்த் கூடயே வந்திருக்காரு. சூரியன் படத்தில் சரத்குமார் கூடயே வந்து படம் ஃபுல்லாகவே வந்திருக்காரு. இதை மாதிரி நிறைய படங்களில் வந்து தோன்றி படங்களில் ஸ்டண்ட் நடிகராக வந்து அப்படின்ற ஒரு காரியத்தை எல்லாம் செய்திருக்கிறார். இதில் வந்து குறிப்பிட்டு கூறுவதாக இருந்தால் என்னென்னா, இவருக்கு இப்போ வந்து ஆக்சுவலாக இவருக்கு வந்து 5 முறை இந்தியாவின் சார்பாக நடைபெற்ற கராத்தே போட்டிகள், இந்திய அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டிகளில் 5 போட்டிகளில் வந்து ஒரு தங்க மெடல் வாங்கியவர். உலக கராத்தே போட்டி அப்படின்றதுல 3 உலக கராத்தே போட்டியில் பங்கு பெற்றவர். ஒரு கராத்தே போட்டி தாய்வான், இன்னொரு கராத்தே போட்டி சீனா, இன்னொரு கராத்தே போட்டி ஜப்பான். இந்த நாடுகளுக்கெல்லாம் போய் அந்த கராத்தே போட்டிகளில் கலந்து கொண்டிருக்கிறார் இந்தியாவின் சார்பாக. 3 இன்டர்நேஷ்னல் லெவலில் சர்வதேச கராத்தே போட்டிகளில். அதுக்கு பிறகு வந்து பிளாக் பெல்ட்டுன்னு இருக்காங்களே, பிளாக் பெல்ட் வந்து 8 பிளாக் பெல்ட் வாங்கியிருக்காரு. நம்ம இந்தியாவிலேயே 8 தான் ஹையஸ்ட்டு, ஜப்பானில் வந்து 10, இந்தியாவில் வந்து 8 பெல்ட்டு தான், பிளாக் பெல்ட்டு தான் ஹையஸ்ட்டு. 8 பிளாக் பெல்ட்டு இவர் வாங்கி இருக்கிறார். கடந்த 40 ஆண்டுகளாக வேலூரில் இருக்கக்கூடிய தமிழக காவல்துறை பயிற்சி பள்ளி, அதில் வந்து 40 இயர்ஸாக அவர் வந்து கராத்தே கோச்சிங் அப்படின்ற மேட்டரை வந்து இன்னைக்கு வரை பண்ணிக்கிட்டே இருக்கார். இது போக அவருக்கு வந்து 150 கராத்தே பள்ளிகள் இருக்கின்றன. தமிழகம், பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திரம், கேரளா எல்லா மாநிலங்கள்லையுமே. இவருக்கு கீழே 150 கராத்தே பயிற்சி பெற்ற பிளாக் பெல்ட் வாங்கிய வீரர்கள், ஸ்டண்ட் வீரர்கள், அவங்க எல்லாமே கோச்சர்ஸ், அவங்க எல்லாமே கம்ப்ளீட்டாக karate black belt holders, karate பயிற்சிகள் இவருக்கு கீழே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதாவது இவருக்கு கீழே 150 பேர் அப்படின்ற 300 பேர், என்ன சொல்ல போனால் 150 பயிற்சி பள்ளிகள், 300 கோச்சர்ஸ் அப்படின்றது ஒன்று. அது இதெல்லாம் எப்படின்னா அந்த தகவல்கள் என்னுடைய நண்பர் அப்படின்றதுனால அப்படி ஒரு நாள் ஃபோனில் பேசும்போது இந்த விஷயத்தெல்லாம் எனக்கு ஃபோனில் சொன்னார். ஏன்னா இவர் அப்பப்போ நாங்கள் சந்திப்போம் ஆக்சுவலாக. ஏன்னா அதை இவர் கதாநாயகனை ஓகே பண்ண ஆட்களில் நானும் தானே ஒரு ஆள். ஆக்சுவலாக இவர் அந்த காலெல்லாம் மேலே தூக்கி அந்த கராத்தே பயிற்சியெல்லாம் செஞ்சு காமிக்கும்போது அந்த ப்ரொடியூசர் வந்து என்னுடைய நண்பர், என்ன நண்பா நீ என்னையா நினைக்கிற அப்படின்னு கேட்டப்ப, இவர் என்ன சண்டனை காலையை இவ்வளோ உயரத்துக்கு தூக்குறாரு, கராத்தே ஃபைட்டர்ன்றது கரெக்டாக தான் இருக்குது, பேசாமல் இவர் ஹீரோவை நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கதாநாயகனாக ஓகே பண்ண ஆட்களில் நானும் ஒரு ஆள். அப்படி இருக்கிறதுனால பின்னாடி சில படங்களுக்கெல்லாம் நானே கூட அவருக்கு வந்து தங்க மனசுக்காரன், மணிக்குயில், இந்த மாதிரி முரளி நடித்த படம், இளையராஜா மியூசிக் பண்ண படங்களுக்கெல்லாம் நடிக்கிறதுக்கெல்லாம் கூட நான் வாய்ப்பெல்லாம் கூட வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இப்போ இந்த படங்கள்லாம் நடிச்சு அப்படின்னா இதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் இருக்குது. என்ன அப்படின்னா, எந்திரன் படம் வந்து ரஜினிகாந்த் நடித்தார் இல்லையா, சங்கர் டைரக்ஷனில். அதில் ஐஸ்வர்யா ராய் கதாநாயகன் நடித்தாங்க. ஐஸ்வர்யா ராய் கதாநாயகன் நடிக்கும்போது சங்கர் வந்து என்ன நினச்சாரா, ஐஸ்வர்யா ராய்க்கு படத்தில் வந்து படத்துலேயே காட்சி வருது, அப்படி கராத்தே பயிற்சி வந்து ஐஸ்வர்யா ராய் பெறுவதை போல படத்தில் சீன் இருக்குது. அப்போ ஸ்டண்ட்டு கராத்தே பயிற்சியை சொல்லித் தர்றதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்போ ஒரு ஆள் வேணுமே அப்படின்னு சொல்லி சங்கர் வந்து ஸ்டண்ட் யூனியனை கான்டாக்ட் பண்ணி இது மாதிரி ஐஸ்வர்யா ராய்க்கு படத்தில் கராத்தே பயிற்சி சொல்லித்தரது மாதிரி படத்தில் ஒரு சீன் வருது, அது மாதிரி ஒரு ஆள் வந்து இந்த கராத்தே பயிற்சியெல்லாம் சொல்லித்தர மாதிரி ஒரு ஆள் வேணும் அப்படின்போது ஸ்டண்ட் யூனியனில் என்ன சொல்லிட்டாங்க, எங்கள் இதில் ஒருத்தர் இருக்கார், பிளாக் பெல்ட் வாங்கினவர், 8 பிளாக் பெல்ட் வாங்கினவர், உலக கராத்தே போட்டியெல்லாம் கலந்துக்கிட்டவர், அவர் வந்து எங்கள் இதில் யூனியன் மெம்பர் தான், ஸ்டண்ட்டு நடிகர் தான், ரமேஷ் பாபுன்னு பேர், கராத்தே ரமேஷ்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாங்க எல்லாரும். அவருக்கு ஏற்கனவே கராத்தே ஸ்கூலில் நிறைய தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது, அவரை வேணால் அனுப்பி வைக்கிறோம்னு சொல்லி ஸ்டண்ட் யூனியனில் வந்து இவரை அனுப்பி விட்டாங்க. இவர் படத்தில் போய் ஐஸ்வர்யா ராய்க்கு கராத்தே பயிற்சி சொல்லித் தருவதை போல் காட்சி, அதை சங்கர் வந்து டைரக்ட் பண்ணிட்டாரு, படமாக்கியாச்சு, படத்தில் வந்துருச்சு. இப்போ ஐஸ்வர்யா ராய்கிட்ட இவர் தனியாக வந்து இவர் வந்து தன்னை பற்றி சொல்லிக்கிறாரு, மேடம் இது மாதிரி வந்து நான் வந்து கராத்தே ஸ்கூல்லாம் நிறையா வச்சுருக்கேன் மேடம், தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது, நான் இது மாதிரி லேடிஸ் போலீஸ்க்கெல்லாம் கூட நான் 40 வருஷமாக நான் தான் கோச் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்ற இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிவிட்டு ஒரு ரிக்வெஸ்ட் மேடம்னு, ஒரு ஃபோட்டோ உங்க கூட எடுத்துக்கலாமான்னு. அவங்க வந்து என்ன கராத்தே ஸ்கூல்லாம் வச்சு நடத்திக்கிட்டு போகிறது, உலக கராத்தே போட்டியெல்லாம் போய் பங்கு பெற்ற ஒரு ஆள், வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தாள், 8 பெல்ட் வாங்கின ஒரு ஆள். அப்போ ப்ரொஃபஷனலாக ஒரு வெறும் ஸ்டண்ட் நடிகர் மட்டும் கிடையாது இல்லை, இதையெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு சாதனையாளர். அப்படி வரும்போது அந்த அம்மா வந்து மனப்பூர்வமாக சம்மதிச்சு ஓகே அப்படின்ட்டாங்க. ஐஸ்வர்யா ராய் பக்கத்தில் நின்று இவர் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட வந்து கொடுத்தாப்புல, சுரா இது மாதிரி வந்து ஐஸ்வர்யா ராய் கூட வந்து நான் ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கேன், எந்திரன் படத்தில் ஆக்சுவலாக அந்த கராத்தே பயிற்சி இதெல்லாம் இது பண்ணுற மாதிரி சீன் இருக்குது. ஆக்சுவலாக நான் தான் ஐஸ்வர்யா ராய்க்கு இந்த கராத்தே இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தேன் அப்படி இப்படின்ற பேட்டர்னில் சொல்லி இதை பத்திரிகையில் ஃப்ளாஷ் பண்ணணுன்ற மாதிரி சொல்லி நான் பத்திரிகையில் ஃபுல்லாக போட்டு விட்டேன். நான் சினிமாவில் பிஆர்ஓ ஒர்க் பண்ணால் தானே, அதனால் நான் பத்திரிகை ஃபுல்லாக போட்டேன். எல்லா பத்திரிகையிலும் இது வந்துருச்சு. அதாவது நாளிதழ்களில், வீக்லீஸில், மந்த்லீஸில் எல்லா இதுலேயும் வந்துருச்சு. ஐஸ்வர்யா ராய் பக்கத்தில் இவர் நிற்கிற மாதிரி போட்டு. இதில் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சங்கர் படத்தில் இருக்கக்கூடிய பப்ளிசிட்டி மேட்ரு ஏதாவது வெளியே ரிலீஸ் பண்ணுவாங்களா? செல்ஃபோன் இருந்தாலே பிடுங்கி வச்சுக்கிட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க. படம் ரிலீஸ் ஆகிறது வரை எந்த விஷயத்தையும் வெளியவே லீக் ஆகாத அளவுக்கு பார்த்துக்குருவாங்க. அவ்வளோ கண்ணுங்கருத்துமாக இருப்பாங்க. சங்கருக்கே தெரியாமல் இப்படி ஒரு மேட்டர் நடந்துருச்சு. அதாவது எந்திரன் படத்தில் ஐஸ்வர்யா ராய்க்கு கராத்தே பயிற்சி கொடுத்த இளைஞர் அப்படின்னு போட்டு அந்த கராத்தே ரமேஷ் ஃபோட்டோ ஐஸ்வர்யா ராய் பக்கத்தில் நிற்கிற மாதிரி போட்டு எல்லா பத்திரிகையும் ஃப்ளாஷு. சங்கர் மிரண்டார், என்னய்யா இது, நமக்கே தெரியாமல் ஒரு ஃபோட்டோ வந்து யாரோ ஒரு ஆள் எடுத்து அந்த ஆள் கராத்தே வந்து சொல்லித்தரதுக்கு தானே கூப்பிட்டோம். அவர் ஐஸ்வர்யா ராய் பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ எடுத்து பத்திரிகையில் போல ஃப்ளாஷ் பண்ணி, நான் ரஜினிகாந்த் நடித்த ஸ்டில்லையே நம்ம பத்திரிகையில் விடலை, இவர் நிற்கிற ஸ்டில்லு பத்திரிகையில் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூப்பிட்டு ஸ்டண்ட் யூனியன் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டார் சங்கர். இது மாதிரி என்னங்க அது, நீங்கள் வந்து உங்கள் ஸ்டண்ட் யூனியன்லேருந்து அனுப்பி விட்டோம், அவர் வந்து ஐஸ்வர்யா ராய் பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்து விட்டு பத்திரிகையில் ஃபுல்லாக ஃப்ளாஷ் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காரு, நாங்கள் ரஜினிகாந்த் ஃபோட்டோவே இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. பிறகு அவங்க ஸ்டண்ட் யூனியனில் வந்து இது பண்ணி கேட்டாங்க, இல்லை நான் போய் கராத்தே சொல்லி கொடுத்தது உண்மை தானே, பக்கத்தில் நின்று அந்த அம்மா கிட்ட சொன்னால் சரியா நாங்கள் ஃபோட்டோவுக்கு எடுத்தாச்சு கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி. இல்லை அது அவங்க இதில் வந்து சில சீக்ரெட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுவாங்க, லீக்கேஜ் ஆகிறது விரும்புவாங்களா, நீ பாட்டு ஆர்வ கோளாறுல வந்து பத்திரிகையில் ஃப்ளாஷ் பண்ணி விட்டேன்னா எப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விஷயம், ஒன்றும் இல்லை, நம்ம தேவையில்லாத பிரச்சனை உண்டாகக்கூடாது, அதனால் ஒரு சும்மா தெரியாமல் நடந்து போச்சு, அப்படியே யோசிக்காமல் இப்போ ஒரு காரியத்தை பண்ணிட்டேன், அதுக்காக நான் கவலைப்படுறேன் வருத்தப்படுறேன், அப்படி அம்மா கொஞ்சம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ற மாதிரி எனக்கு ஒரு கடிதத்தை எழுதி கொடு அப்படிங்கிற மாதிரி சும்மா ஃபார்மாலிட்டிக்காக ஒரு 10 லைனில் ஒரு கடிதத்தை எழுதி தர சொல்லி ரமேஷ் எழுதி கொடுத்துட்டாப்புல. எனக்கு எதுக்காகனா இப்படி ஒரு சம்பவம் கூட ரமேஷனுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்னு கடந்து ஓடி போச்சு. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ என்னென்னா இவருக்கு ஒரு பையன் வந்து மகேஷ்னு சொல்லிட்டு இவருடைய மகன், அந்த மகேஸ்வரன் சொல்லிட்டு அவன் வந்து இப்போ இவர் கராத்தே ரமேஷ் மாதிரி அவன் கராத்தே மகேஷ். அது அந்த பையனையும் தன்னுடைய மகனையும் வந்து ஆக்சுவலாக ஸ்டண்ட்டு யூனியனில் மெம்பராக்கி அந்த மகன் வந்து இப்போ 100 திரைப்படங்களுக்கு மேலே ஸ்டண்ட் நடிகராக நடித்தாச்சு. அதாவது அவங்க அப்பா வந்து இதுக்கு முந்தின ஜெனரேஷன், இப்போ விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன் இப்போ இருக்க ஜெனரேஷன் இருக்குல்ல, இதுக்கு மகன். இப்போ நரேனுக்கு கூட ஏதோ ஒரு படத்தில் வந்து இப்போ வந்து அவருடைய மகன் வந்து டூப்பா போட்டு அப்படின்னு, அதாவது தந்தையினுடைய பாதைகள். அது யோசிச்சு பாருங்கள், வாழ்க்கையில் வந்து ப்ரோக்ராம் பார்த்துட்டீங்களா, வாழ்க்கையில் சில மேட்டர்கள்லாம் நம்ம இப்போ பிளான் போடாமலே திட்டமிடாமலே நடக்கும். இப்போ அவர் வந்து சினிமாக்குள்ளே வருவேன்னு சொல்லிட்டு அந்த கராத்தே ரமேஷ் நினச்சாரா?
அவர் கதாநாயகன் வருவேன்னு நினச்சாரா? அதுக்கப்புறம் ஸ்டண்ட் நடிகர் ஆகும்னு நினச்சாரா? 1000 படங்களில் ஸ்டண்ட் நடிகராக நம்ம சண்டை போடுவோம் எல்லா கதாநாயகர்கள் கூடயும் இணைஞ்சி அப்படின்றதெல்லாம் மனசுக்குள்ள அவர் நினச்சாரா? அப்படி நடந்துச்சுல. அவர் தந்தை அந்த உலகத்திற்குள் வந்ததால், கலை உலகத்திற்குள் வந்ததால், பட உலகில் கால் வைத்ததால் இப்போ அவருடைய மகனும் அந்த பட உலகிற்குள் கால் அடி வைத்து அப்பா 1000 படம் அப்படின்னா மகன் இப்போ 100 படத்தை முடிச்சாச்சு. நீ அவ்வளோதான், பையன் கொஞ்சம் இளைஞன் தானே, இப்போ அப்பா மாதிரி அவன் ஒரு 1000 படத்தை பண்ண வேண்டியது தான். யோசிச்சு பாருங்க. அதனால் எப்படின்னா ஒரு கலை உலக பயணத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட திடீரும் சிறிது கூட நம்ம எதிர்பார்க்காத திடீர் சம்பவங்கள் அப்படின்றது இல்லையா, அதெல்லாம் நடக்கும் அப்படின்றதுக்கு இந்த கராத்தே ரமேஷனுடைய வாழ்க்கையே ஒரு உதாரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.